என் பேர் வழக்கறிஞர் ஏ எஸ் லாரன்ஸ். தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கேன். நேற்றுக்கு நேற்றுக்கு பேஞ்ச மழையில மாப்பிள்ளையூரணி மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து உட்பட்ட பகுதியில் இன்னைக்கு நிறைய பார்த்தீங்கன்னா மின்சார மின்சார வாரியத்தில் மின்சார வாரியத்தில் நிறைய கவனக்குறைவு ஏற்படுது. அந்த மின்சார வாரியத்துக்கு புகார் அளிச்சும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. இது வரைக்கும் எல்லா அந்த அங்க பகுதியில் உள்ள மக்கள் எல்லாருமே சேர்ந்து பல அந்த போஸ்ட் மின்கம்பங்களை மாற்ற சொல்லியும், மின் வயர் தொங்கிட்டு இருக்கு அதை மாற்ற சொல்லியும், மற்றும் மின்சாரம் வந்து அடிக்கடி எட்டாகுது, போஸ்ட் தொட முடியும்னு சொல்லி பல தடவை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால இன்று நேற்று சரியாக ஒரு இன்னைக்கு காலையில் ஆறு முப்பது மணிக்கு அந்த மழை பெஞ்சிருந்து மழை தேங்கி கிடந்த மழையில பல ஒரு ஒரு மின் கம்பம் இருந்திருக்கு. இரும்பு மின் போஸ்ட்ல ஒரு நபர் போய் தொடுறாரு. அவர் சிவகுமாருங்கிற ஒரு நபர் தொடுறாரு. அவர் தொட்ட உடனே அந்த மின்கம்பம் வந்து என்ன செய்யுது, சாக்கடிச்சு சம்பவ இடத்துல என்ன செய்யறாரு, அவர் பலியாகிறார். பாருங்க, இது முழுக்க முழுக்க யாருடைய கவனக்குறை அப்படின்னா மின்சார வாரியத்தின் கவனக்குறை தான். பொதுவாக சொல்ல போனா மாப்பிள்ளையூரணி பகுதியில பணியாற்றுகிற மின் ஊழியர்கள் சரியான முறையில பணியாற்றாத காரணத்தினால முழுக்க முழுக்க மின்சார வாரியத்தின் கவன கவனக்குறைவினால இன்னைக்கு சிவகுமார்ங்கிற ஒரு ஏழை தொழிலாளி இன்னைக்கு அவர் அவர் என்ன செய்ய இறந்து போயிறாரு. அவர் காரணம் என்ன அப்படின்னா அந்த மின்சார வாரியத்துல இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காதனால காலங்காத்தால போறாரு. போன உடனே அந்த மின் கம்பங்கள் அருந்திருக்கு. இது வேகமா போகும் பொழுது அந்த மின் எதிர்பாராம தொடுறாரு. மின் கோஸ்ட் தொட்ட உடனே அவர் இறந்து போயிடுறாரு. அந்த சிவகுமாருக்கு பாத்தீங்கன்னா அகஸ்தா என்ற ஒரு மனைவி இருக்காங்க, மூணு பெண் குழந்தைகள் இருக்காங்க, மூணு சின்ன சின்ன குழந்தைங்க. அவருக்கு வேற வழியே கிடையாது. அவர் அவர் சாப்பிட்டு அவர் அன்னைக்கு வேலைக்கு பார்த்தா தான் அந்த அந்த குடும்பம் என்ன செய்யும், பிழைப்பு நடத்த முடியும், சாப்பிட முடியும். அப்பேற்பட்ட சூழல்ல வசித்து வருகிற அந்த சிவகுமார் என்ன செய்யறாரு, இவங்களுடைய அஜாக்கிரதையினால, மின்சார வாரியத்தின் அஜாக்கிரதையினாலும் மின்சார வாரியத்தின் கவனக்குறைவினாலும் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு, சிவகுமார் என்ற உயிர் போயிருக்கு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசும் தூத்துக்குடி மாவட்ட மின்சார வாரியம் தான் காரணம். அந்த மின்சார வாரியம் தான் அந்த முழுக்க முழுக்க அந்த இறப்புக்கு காரணம். பாத்தீங்கன்னா அவர் மாத்திரமல்ல, அவருடைய சிவகுமாரின் தாய் என்ன செய்யுங்க பின்னாடி வந்திருக்கிறாங்க. சிவகுமார் அடிபட்டு துடி துடிச்சிட்டு இருக்கும் போது தொட பாக்குறாங்க, அவங்க மேலேயும் மின்சாரம் பாய்ஞ்சிருக்கு. ஒரு வேளை இவர் இறக்கல அப்படின்னு சொன்னா இன்னைக்கு அநேக உயிரிழப்புகள் ஏற்பட்டு இருக்கும். இதுக்கு காரணம் மின்சார வாரியம் தான். அந்த மின்சார வாரியம் இந்த கஷ்டப்பட்ட குடும்பத்துக்கு, இந்த ஏழை குடும்பத்துக்கு, ஒண்ணும் இல்லாம யாரும் இல்லாம வழி இல்லாம இருந்த குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்கணும். வேற வழி கிடையாது, இவங்களே வழங்கி ஆகணும். இந்த அது மாத்திரம் இல்லாம அந்த குடும்பத்துல ஒரு கௌரவ அரசு வேலை என்ன செஞ்சு கண்டிப்பா கொடுக்கணும். இது கண்டிப்பா அவர் கொடுக்காட்டி நாங்க ஐம்பது லட்சம் பணமும் இழப்பீடு பணமும் அந்த கௌரவ அரசு வேலையும் கொடுக்கலன்னு சொன்னா நாங்க இந்த பாடி என்ன செய்ய வாங்க மாட்டோம். ஏன்னா இந்த பாடி வாங்க என்ன செய்ய, ஒரு உயிர் போயிடுச்சு, அவரை வச்சுதான் அந்த குடும்பமே வாழுது, அவரை வச்சுதான் அந்த பிள்ளைங்க வாழ்க்கை, அந்த பிள்ளை எதிர்பார்க்க மூணு பொம்பளை பிள்ளைங்க, வேற வழியே கிடையாது.
அந்த அம்மாவோட எந்த வேலையும் பார்க்க முடியாது. அவரே கூலி வேலை பார்த்து தான் அன்றாடமா அந்த அந்த குடும்பத்துக்கு உழைச்சி போட்டு இருந்தாரு. இன்னைக்கு இன்னைக்கு எந்த வழி இல்லாம, நாதி இல்லாம, யாரும் துணை இல்லாம, எந்த வித எதுவுமே இல்லாம தனியா நினைச்சிருக்காங்க. நிர்காதியா தனியா நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேற எந்த இதுவுமே கிடையாது. கணவர் மட்டும்தான் சோர்ஸ். கணவர் மட்டும், கணவருடைய உழைப்பை மட்டும்தான் அந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அவங்க அப்பா அம்மா வீட்லயோ இல்ல இவங்களுடைய அப்பா அம்மா வீட்லயோ இல்ல உறவுகளோ யாருமே கிடையாது. அப்பேற்பட்ட சூழல்ல இந்த சிவகுமார் உயிர் இந்த மின்சார வாரியத்தின் அலட்சிய போக்காவால, இந்த மின்சார வாரியத்தின் கவனக்குறைவால, அவங்களுடைய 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 முழுக்க முழுக்க அவங்களுடைய காரணத்தினாலதான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த உயிரிழப்புக்கு காரணமாக நஷ்டஈடாக அந்த மின்சார வாரியத்தின் தமிழக அரசும் இந்த மின்சார வாரியம் அந்த குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பணமும் அரசு அரசு பணியும் கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு சொன்னா நான் கண்டிப்பாக அதை குடுக்கிறதுக்கு இந்த பாடியை நாங்க வாங்க மாட்டோம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்ல, கலெக்டர் ஆபீஸ்ல அந்த குடும்பத்தோட தஞ்சம் வந்துருவோம். அங்கேயே சோறு மிஞ்சி சாப்பிட ஆரம்பிச்சு அங்கேயே உட்காந்து, ஏன்னா வழி கிடையாது, வேற அந்த எந்த இதுவும் கிடையாது. நாங்க எல்லாம் அங்கேயே போய் உட்காந்துடுறோம். வேற அந்த அந்த குடும்பத்துல உட்காந்து அந்த குடும்பத்துக்கு அந்த நிவாரணம் கொடுக்கணும். நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல நம்ம மாவட்ட ஆட்சியர் வளாகத்துக்குள்ளேயே நாங்க என்ன செய்வோம், குடிபெயரக்கூடிய சூழலை உருவாக்கிடுவாங்க. உருவாக்காதீங்க, தயவு செய்து ஒரு கோரிக்கையை வச்சுக்கொள்ளுங்க. அந்த குடும்பத்துக்கு இந்த இந்த இழப்பீடை கொடுங்க, அந்த குடும்ப வாழ்வாதாரத்துக்கு ஒரு அரசு பணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொள்றோம். அப்படி கொடுக்காத பட்சத்துல நாங்க பாடியை வாங்க மாட்டோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டோம். அந்த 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 பாடி எங்களுக்கு தேவையும் கிடையாதுன்னு சொல்லி ரொம்ப தெரிவித்துக்கொள்றோம்.
தான் நான் இருக்கிறேன். அவங்க வந்து அவங்க ஆஹ் அவங்க நாய்க்குட்டியை கொண்டுட்டு வந்து விட வந்தாங்க. விட வந்த இடத்துல போஸ்ட் வயர் வந்து அந்த வீட்டுக்கு போற சர்வீஸ் லைன் வந்து கட்டா இருந்திருக்குது. அதை பார்க்காம அவங்க போஸ்ட்ல கை வச்சுட்டாங்க. கை வச்சாப்புல அவங்களுக்கு ஷாக் ஆகி அந்த இடத்துலயே அவங்க ஸ்பாட்லயே அவங்க அவுட்டு. அதை தொடர்ந்து அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க அம்மா மேலேயும் வயர் பட்டு அவங்களுக்கும் கரண்ட் இழுத்துட்டு. இப்போ இந்த உயிருக்கு என்ன கேரண்டி சொல்லுங்க? இப்ப அவங்க உயிர் போலன்னா இப்ப எங்க உயிர் போயிருக்கும்? எத்தனையோ முறை அந்த இடத்துல நாங்க நடவடிக்கை எடுத்தும் அவங்க வந்ததை பார்க்கவே இல்லை. லேசா பெஞ்ச மழையிலே இப்படி உங்க உயிர் போயிட்டு இப்படி ஒரு அசால்ட்டா இருந்துட்டாங்க அவங்க. எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க. இப்ப இவங்க உயிர் போலன்னா எத்தனை பல உயிர் போயிருக்கும். இப்ப அவங்க பிள்ளைய வச்சுட்டு மூணு பிள்ளைய வச்சுட்டு அவங்க கஷ்டப்படுறாங்க.
இந்த இடத்துல
இப்ப அதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். நீங்களே அதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த உயிருக்கு என்ன இது?
இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வந்து அவங்க இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு பெரிய ஆளு. இதே இதை ஒரு சின்ன பிள்ளை போய் அந்த இடத்துல விழுந்திருந்தா அந்த பிள்ளையோட கதி என்ன? அவங்க அம்மாவை அவங்க தள்ளி விட்டனால இப்ப அவங்க அம்மா பொழைச்சாங்க. இப்போ இந்த அவங்களுக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கு. மூணு பிள்ளைங்களுமே சின்ன சின்ன பிள்ளைங்க தான். அவங்க மாப்பிள்ளை உழைச்சிட்டு வந்தாதான் அவங்களுடைய சாப்பாடு. இப்ப அவங்க இறந்துட்டாங்கும் போது அதை அவங்க அந்த இழப்பை வந்து இந்த இழப்பை வந்து அவங்களால ஏத்துக்கிட முடியும். முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஈபிக்காரவங்க தான். அவங்களுடைய கவனக்குறைவு மட்டும்தான். அந்த வயர் அறுந்து விழுந்தனால தானே இவ்வளவும். அது அவங்க போன் பண்ணி சொன்னாலும் அவங்க வந்து இப்போ உள்ள சர்வீஸ்ல உள்ளவங்க யாருமே நூறு போன் அடிச்சாலும் வந்து பாக்குறது கிடையாது. கேட்டா அவங்க கா வேலை பார்த்தாலுமே அவங்களுக்கு காசு. இந்த கவர்மெண்ட் என்ன நடத்துறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நடத்துறது புரிய மாட்டேங்குது. மக்களை வந்து என்ன நினைச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆடு மாடு கிடையாது, மனுஷங்க தான். அதனால அவங்களுக்கு என்ன இழப்பீடோ அதை கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும் கவர்மெண்ட். அவங்களுடைய அவங்க மாப்பிள்ள கணவர் இறந்ததுக்கும் அவங்க பிள்ளைங்களோட மூணு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த பிள்ளைங்களோட படிப்பு செலவெல்லாம் இனிமே அவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்கள கஷ்டம், அவங்க கஷ்டம்னா ரொம்ப கஷ்டம்தான். அவங்க உழைச்சாதான் அவங்களுக்கு சாப்பாடு. இப்ப இல்லைன்னு சொன்ன உடனே அவங்களால அதை வந்து ஏத்துக்கிட முடியல. இந்த கவர்மெண்ட் தான் ஏதாவது பார்த்து அவங்களுக்கு பண்ணணும்.
இதுக்கு ஒரு முடிவு தெரியாம நாங்க இந்த இந்த உடல் நாங்க வாங்க மாட்டோம். நாங்க இந்த அது வந்து எங்களுக்கு இந்த இதுக்கு ஒரு எத்தனை நாள் ஆனாலும் சரி நாங்க அதை வாங்கவே மாட்டோம். இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அப்படி அவங்க எங்களுக்கு பதில் சொல்லலைன்னா நாங்க கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி இருந்து நாங்க போராட்டம் பண்ணுவோம்.
போராட்டம் போராடி
எங்களுக்கு போராட்டம் நாங்க உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் இருப்போம். எங்களுக்கு அதுக்கு முடிவு தெரிஞ்சிடணும். இன்னும் எத்தனை உயிர் போக போதோ எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அவங்க கவர்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும். இவளால வேலையும் கூட பார்க்க முடியாது. வேலை பார்த்து சாப்பிடலாம் பார்த்தா வேலை கூட பார்க்க முடியாது. இவ மூணு பிள்ளைக்கும் இவ இவளுக்கும் பதில் சொல்லி அவங்க ஆகணும்.
மூணு பொண்ணு குழந்தைய வச்சுட்டு பொண்ணு குழந்தைய வச்சுட்டு என்ன சங்கடப்படுறா?
பெண் குழந்தை வேற இருக்கு, என்ன செய்வா அவ சொல்லுங்க. கஷ்டப்படுற கால்ல வேற வெறி கூத்து வேற இருக்கு. அவளால நின்னு வேலையும் பார்க்க முடியாது.
கொஞ்ச நேரம் நிக்க முடியல அவளால. எங்கேயும் கொஞ்சம் நேரம் ரொம்ப தூரம் நடக்கவும் முடியல அவளால. அவ ரத்த கண்ணீர் ஒரு தீர்ப்பு வீட்டுக்கு உட்கார்ந்து மகளுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கணும். இன்னைக்கு அவ புருஷனை இழந்துட்டு இன்னைக்கு தெருவு தில்லைப்பா ஆயிரம். இந்த மூணு பொண்ணுகளை வச்சு என்ன செய்வா? இல்ல குடும்பத்தோட அவ சாவதான் செய்யணும். அவளால உழைச்சு திங்க முடியாது. உழைச்சு திங்கிறதுக்கு உண்டான கேள்வி அவட்ட இல்ல. அவ எப்படி உழைச்சு திம்பா? இந்த மூணு பொட்ட பிள்ளைய ஸ்கூல்ல படிக்கி அது யாரு இனிமே படிக்க வைப்பா? படிக்க வைக்கிற நிலைமையும் அதுக்கு அவட்ட இல்ல. யாரும் எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. இந்த கவர்மெண்ட்ல ஸ்மார்ட் கார்டுல அதுல கூட என் பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் கூட யாராவது அந்த நிலைமையில குத்த வச்சிருக்கா. அப்ப இவளுக்கு என்ன உதவி இருக்கு? இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும். நாங்க வாங்க மாட்டோம் பாடிய, நாங்க வாங்க மாட்டோம். என் பிள்ளைக்கு நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கணும். கிடைச்சாதான் நாங்க பாடிய வாங்குவோம். இதுதான் உறுதி.
ஆனாலும் வாங்க.
எத்தனை நாள் ஆன பிறகு எத்தனை மாசம் ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா தீர்ப்பு கிடைக்கணும் என் பிள்ளைக்கு.
ராதிகா, நான் வந்து இந்த இந்த சிவகுமாருங்கிறவங்க இப்ப இறந்தாங்க. அவங்க வீட்டு பக்கத்துலதான் நாங்க இருக்கோம் பார்த்துக்கோங்க. அவங்க வந்து அவங்க அம்மா வீட்டுல வந்தாங்க. வேலை முடிஞ்சு வந்தவங்க போஸ்ட போய் தொட்ட உடனே அங்க வயர் அந்து கிடந்திருக்கு. வயர் பட்டு.